வணக்கம். Namathu Media செய்தி தொகுப்புடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். India வில் தீவிரவாத தாக்குதல் நடத்திய அமைப்பை பயங்கரவாத இயக்கமாக அறிவித்து America. மேம்படுத்தப்பட்ட நிஸ்தார் மீட்பு கப்பல் கடற்படையில் இணைப்பு. ட்ரம்பின் கொள்கை காரணமாக India திரும்பிய ஆயிரக்கணக்கான இந்தியர்கள். ஏர் India விமான விபத்து, ஐநூறு கோடி ரூபாய் அறக்கட்டளையை அமைத்த டாடா குழுமம். பாகிஸ்தான் எல்லையில் பறக்க இந்திய ராணுவத்தின் மூன்று புதிய ஹெலிகள். இனி விரிவான செய்திகள். ஜம்மு காஷ்மீரில் கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பஹல்காமில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலுக்கு பொறுப்பேற்ற லஷ்கர் இ தொய்பாவின் துணை அமைப்பான தி ரெசிடென்ட் ஃப்ரண்ட் டிஆர்எஃப் அமைப்பை America பயங்கரவாத அமைப்பாக அறிவித்ததை இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் வரவேற்றுள்ளார். இது குறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் அவர், India America இடையிலான பயங்கரவாத எதிர்ப்பு ஒத்துழைப்பின் ஒரு முக்கிய முன்னேற்றமாக தி ரெசிடென்ட் ஃப்ரண்ட் அமைப்பை வெளிநாட்டு மற்றும் உலகளாவிய பயங்கரவாத அமைப்பாக அறிவித்த அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலர் மார்க்கோ ரூபியோவுக்கு America அரசுக்கும் நன்றியை தெரிவிக்கின்றேன். America வின் இந்த நடவடிக்கை பயங்கரவாதத்திற்கு எந்த ஒரு சகிப்புத்தன்மையும் இல்லை என்பதை உறுதிப்படுத்துகிறது. பகல்காமில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்ட வன்முறையான தாக்குதலுக்கு பின்னர் தி ரெசிடென்ட் ஃப்ரண்ட் அமைப்பை பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்க வேண்டும் என்று India தொடர்ந்து வலியுறுத்தி வந்தது. அந்த கோரிக்கைக்கேற்ப America இப்போது நடவடிக்கை எடுத்துள்ளது. தி ரெசிடென்ட் ஃப்ரண்ட் அமைப்பை பயங்கரவாத அமைப்புகளின் பட்டியலில் சேர்த்ததற்கான அறிக்கையை வெளியிட்ட அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ, பாகிஸ்தானை தளமாக கொண்டு லஷ்கர் இ தொய்பாவின் துணை அமைப்பாக இந்த அமைப்பு செயல்படுகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். ஐநாவால் பயங்கரவாத அமைப்பாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ள இந்த அமைப்பை தற்போது அமெரிக்க வெளியுறவுத்துறை வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்பாகவும் உலகளாவிய பயங்கரவாத அமைப்புகளின் பட்டியலிலும் சேர்க்கின்றது. இது தேசிய பாதுகாப்பை உறுதி செய்யவும் பகல்காம் தாக்குதலுக்கு பொறுப்பாளர்களை நீதிக்கு கொண்டு வரவும் ட்ரம்ப் நிர்வாகத்தின் உறுதியை காட்டுகிறது என்று கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மும்பை தாக்குதலுக்கு பின் India வில் பொதுமக்கள் மீது நடைபெற்ற மிக மோசமான தாக்குதல் என்று இந்த பகல்காம் சம்பவம் கருதப்படுகிறது. இதன் அடிப்படையில் தி ரெசிடென்ட் ஃப்ரண்ட் அமைப்பை பயங்கரவாத அமைப்பாக அறிவித்த அமெரிக்க நடவடிக்கை பயங்கரவாதத்திற்கு எதிரான ஒரு சர்வதேச ஒத்துழைப்பின் முக்கிய முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. முழுவதும் உள்நாட்டில் மேம்படுத்தப்பட்டு ஐ என் எஸ் நிஸ்தார் மீட்பு கப்பல் புதிதாக மேம்படுத்தப்பட்ட நிலையில் இந்திய கடற்படையில் நேற்று வெள்ளிக்கிழமை இணைக்கப்பட்டது. ஆழ்கடல்களில் மூழ்கும் நீர்மூழ்கி கப்பல்களை அடையாளம் காணவும் மீட்பு பணிகளை மேற்கொள்ளவும் இந்த கப்பல் பயன்படுத்தப்பட உள்ளது. கடலில் முன்னூறு மீட்டர் ஆழம் வரை கடற்படை துருப்புகள் டைவிங் செய்து மீட்பு பணிகளில் ஈடுபடுவதற்கான வசதிகளும் தொழில்நுட்பமும் இந்த கப்பலில் இடம்பெற்றுள்ளன. மீட்பு கப்பல் ஐ என் எஸ் நிஸ்தார் கப்பல் ஏற்கனவே கட்டமைக்கப்பட்டு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கடற்படையில் இணைக்கப்பட்டு பயன்பாட்டில் இருந்தது.
இந்திய பாகிஸ்தான் போரின் போது விசாகப்பட்டினம் துறைமுகத்திற்கு அருகே கடலில் மூழ்கிய பாகிஸ்தானின் காசி நீர்மூழ்கி கப்பலை அடையாளம் கண்டு அதன் மீட்பு பணிகளில் இந்த கப்பல் முக்கிய பங்காற்றியது. ஐ என் எஸ் நிஸ்தார் கப்பல் அதிநவீன தொழில்நுட்பங்களுடன் முதல் முறையாக முழுவதும் உள்நாட்டில் மீள்கட்டமைக்கப்பட்டது. புதிய நவீன உபகரணங்களுடன் கூடிய கப்பல் விசாகப்பட்டினத்தில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்திய கடற்படையில் இணைக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பங்கேற்ற கடற்படை தலைமை தளபதி தினேஷ் சி திரிபாதி கூறிய போது, தொழில்நுட்ப ரீதியாகவும் செயல்திறன் ரீதியாகவும் ஐ என் எஸ் நிஸ்தார் முக்கியத்துவம் வாய்ந்தது. India மட்டுமின்றி பிராந்தியில் நட்பு India மட்டுமின்றி பிராந்தியத்தில் நட்பு நாடுகளின் நீர்மூழ்கி கப்பல்கள் உட்பட கடலில் மூழ்கும் கப்பல்களை அடையாளம் காணுதல் மற்றும் மீட்பு பணியிலும் ஐ என் எஸ் நிஸ்தார் ஈடுபடும். உலக அளவில் ஒரு சில கடற்படைகளிடம் மட்டுமே இது போன்ற மீட்பு கப்பல்கள் உள்ளன. ஒரு சில நாடுகள் மட்டுமே இந்த மீட்பு கப்பலை முழுவதும் உள்நாட்டிலேயே கட்டமைக்கின்றன. இந்த திறன்களை தற்போது India வும் பெற்றுள்ளதோடு இந்திய கடல்சார் தொழில் நிறுவனங்கள் மேம்படவும் இது வழிவகுக்கும் என்றார். நிகழ்ச்சியில் பங்கேற்ற பாதுகாப்புத்துறை இணை அமைச்சர் சஞ்சய் சேத் கூறிய போது, உலகின் வல்லரசு நாடுகளுக்கு மத்தியில் இந்திய கடற்படையும் சமபலத்தில் நிற்கிறது என்பதை இது உணர்த்துகின்றது. India வின் உலகளாவிய அடையாளத்தை ஐ என் எஸ் நிஸ்தார் விரிவுபடுத்தும் என்றார். ஆரம்பத்தில் கட்டமைக்கப்பட்ட போது ஐ என் எஸ் நிஸ்தார் மீட்பு கப்பல் எண்ணூறு டன் எடை கொண்டதாக இருந்தது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பயன்பாட்டிலிருந்து விடுவிக்கப்பட்டது. தற்போது நவீன தொழில்நுட்பங்களுடன் கட்டமைக்கப்பட்ட நிஸ்தார் பத்தாயிரத்தி ஐநூறு டன் எடையுடன் நூற்றி இருபது மீட்டர் நீளம் கொண்டதாக கட்டமைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கடந்த ஜனவரியில் பதவியேற்றதிலிருந்து சட்டவிரோத குடியேற்றத்திற்கு எதிரான கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார். இதன் தொடர்ச்சியாக America வில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த இந்தியர்கள் உட்பட பல்வேறு நாடுகளின் குடிமக்கள் விமானம் மூலம் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். இந்தியர்களை கை விலங்கிடப்பட்டு நாடு கடத்தப்பட்ட சம்பவம் பெரும் சர்ச்சையினை உருவாக்கியது. ஜனவரி இருபதாம் தேதி முதல் ஜூலை பதினைந்தாம் தேதி வரை ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று இந்தியர்கள் America விலிருந்து நாடு கடத்தப்பட்டுள்ளனர் என்று இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீஷ் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். அவர்களில் பெரும்பாலானவர்கள் வணிக விமானங்கள் வழியாக India வுக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். இதை தவிர ட்ரம்பின் கடுமையான குடியேற்ற கொள்கையினால் பதினையாயிரத்துக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் America விலிருந்து தாமாகவே India திரும்பியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் இருந்து லண்டன் கேட்விக் விமான நிலையத்திற்கு புறப்பட இருந்த India வின் போயிங் விமானம் தடமிலக்கம் ஏஐ ஒன் செவன்டி ஒன் புறப்பட்ட சில வினாடிகளில் தொடர்ந்து மேலே பறக்க முடியாமல் அருகில் இருந்த பிஜே மருத்துவக் கல்லூரி விடுதி கட்டிடத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த கோர விபத்தில் விமானத்தில் பயணம் செய்து இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேரில் இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். ஒருவர் மட்டும் அதிசயமாக உயிர் தப்பினார். அத்துடன் விடுதியில் இருந்தவர்கள், விடுதி அருகில் இருந்தவர்கள் என்று பத்தொன்பது பேர் பலியானார்கள். இதனால் விமான விபத்தில் மொத்தம் இருநூற்றி அறுபது பேர் உயிரிழந்தனர். பலர் காயமடைந்தனர். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஒரு கோடி ரூபாவுக்கு மேல் இழப்பீடு வழங்கப்படும். காயமடைந்தவர்களுக்கான மருத்துவ செலவு ஏற்கப்படும். மருத்துவக் கல்லூரி விடுதி வளாக கட்டமைப்புகள் சரி செய்து தரப்படும் என்று டாடா குழுமம் உறுதியளித்திருந்தது. இந்த நிலையில் டாடா சன்ஸ் மற்றும் டாடா அறக்கட்டளை ஐநூறு கோடி ரூபாய் அறக்கட்டளையை அமைத்துள்ளது. அது ஏஐ ஒன் செவன்டி ஒன் நினைவு மற்றும் நல அறக்கட்டளை என்ற பெயரில் மும்பையில் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
அடுத்த வாரம் India புதிதாக வாங்கிய மூன்று apache ஹெலிகாப்டர்களும் India வுக்கு அனுப்பப்பட உள்ளன. திட்டமிடலின்படி இந்த மூன்று apache ஹெலிகாப்டர்களும் பாகிஸ்தானின் எல்லையில் நிலைநிறுத்தப்படும். விநியோக சங்கிலி இடையூறுகள் மற்றும் தொழில்நுட்ப சிக்கல்கள் காரணமாக ஒரு வருடத்திற்கு மேலாக ஏற்பட்ட தாமதங்களுக்கு பின்னர் ஜூலை இருபத்தி ஓராம் தேதி America விலிருந்து மூன்று Apache A H sixty four E தாக்குதல் ஹெலிகாப்டர்களின் முதல் தொகுதியை India பெறவுள்ளது. இந்த ஹெலிகாப்டர்கள் பாகிஸ்தானுடனான மேற்கு எல்லையில், குறிப்பாக ராஜஸ்தானின் ஜோத்பூரில் உள்ள ராணுவத்தின் பிரத்யேக apache படைப்பிரிவில் நிறுத்தப்படும். இது பாகிஸ்தான் எல்லைக்கு அதன் தந்திரோபாய அருகாமை மற்றும் மேம்பட்ட வான் ஆதரவு தேவைப்படும் முக்கியமான பாலைவன நிலப்பரப்புக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம். புதிய apache ஹெலிகாப்டர்கள் இந்திய ராணுவத்தின் தாக்குதல் மற்றும் உளவு திறன்களின் கணிசமான அதிகரிப்பை ஏற்படுத்த உள்ளன. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்குள் இந்திய விமானப்படை ஐஏஎஃப் இருபத்தி ரெண்டு apache ஹெலிகாப்டர்களை பெற்ற ஒப்பந்தத்தை தொடர்ந்து ஆறு apache ஹெலிகாப்டர்களுக்கு அறுநூறு மில்லியன் டாலர் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட பின்னர் அவை தொடர் தாமதங்களை சந்தித்த பின் இப்போது வருகின்றன. பதான்கோட் மற்றும் ஜோர்ஹாட்டில் உள்ள இந்திய விமானப்படை ஐஏஎஃப் படைப்பிரிவுகளில் Apache A H sixty four E தாக்குதல் ஹெலிகாப்டர்கள் ஏற்கனவே செயற்பாட்டில் இருந்தாலும் ராணுவத்திற்கு இப்போதுதான் முதல் தடவையாக இவை கொடுக்கப்பட உள்ளன. ராணுவத்தின் விமான போக்குவரத்து அவசியம் இப்போது உணரப்பட்டுள்ளது. அவை நெருக்கமான வான் ஆதரவு, கவச எதிர்ப்பு நடவடிக்கைகள் மற்றும் உணர்திறன் வாய்ந்த எல்லை மண்டலங்களில் விரைவான பதில் போன்ற போர்க்கள ஆதரவில் உள்ளது. apache ஹெலிகாப்டர்கள் மேம்பட்ட பகல், இரவு மற்றும் அனைத்து வானிலை திறன்கள், நவீன தகவல் தொடர்பு சென்சார்கள் மற்றும் ஆயுதங்கள் உட்பட அதிநவீன இலக்கு மற்றும் வழி செலுத்துதல் அமைப்புகளுடன் பொருத்தப்பட்டுள்ளன. இவை துல்லியமான இலக்கு தரவு, சிறந்த இரவு பார்வை மற்றும் தாக்குதல் உளவு பார்த்தல், பாதுகாப்பு மற்றும் அமைதி காக்கும் பணிகள் போன்ற பாத்திரங்களில் நெகிழ்வான பயன்பாட்டை வழங்கும். துல்லியமான துப்பாக்கிச் சூடு சக்தியை வழங்குவதற்கும் சவாலான சூழ்நிலைகளில் செயல்படுவதற்கும் அவற்றின் திறன் ஒரு குறிப்பிடத்தக்க தடுப்பாக செயற்படும் என்றும், எல்லையில் கவச அச்சுறுத்தல்களுக்கு எதிராக ராணுவத்தின் விரிவான எதிர்வினை திறன்களை மேம்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக நடந்து வரும் பதட்டங்கள் மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் போன்ற சமீபகால நடவடிக்கைகளின் பின்னணியில் ராணுவத்திற்கு இந்த வான்திறன் அவசியமாகின்றது. Apache A H sixty four E தாக்குதல் ஹெலிகாப்டர்களின் அறிமுகம் இந்திய ராணுவத்தின் விமான பிரிவுக்கு ஒரு பெரிய அளவிலான நவீனமயமாக்கல் உந்துதலையும் கொடுக்கின்றது. இது மேற்கு மற்றும் வடக்கு எல்லைகளில் India வின் தற்காப்பு மற்றும் தாக்குதல் நிலைப்பாட்டை வலுப்படுத்த தேசிய பாதுகாப்பு முன்னுரிமைகளுடன் இணைக்கின்றது. இந்த apache ஹெலிகாப்டர்களின் வருகை ராணுவத்தின் தற்போதைய helicopter தொகுதியினை குறிப்பாக உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட பிரசாந்த் லைட் காம்பட் ஹெலிகாப்டர்களை விட பல மடங்கு மேம்படுத்தும். மேலும் முன்னணி ஆதரவில் முக்கியமான திறன் இடைவெளிகளை குறைக்கும். தற்போதைய ஆர்டரில் மீதமுள்ள மூன்று apache ஹெலிகாப்டர்கள் இந்த ஆண்டு நவம்பர் மாதத்தில் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளன. இது திட்டமிடப்பட்ட படைப்பிரிவு அளவை நிறைவு செய்து அதிக அச்சுறுத்தல் உள்ள எல்லை பிரிவுகளில் India வின் வான் ஆதிக்கத்தை பலப்படுத்தும்.